வணக்கம் என் பேர் பெரியதனம் ராமச்சந்திரன் கோவை வடக்கு மாவட்ட செயலர் நாம் தமிழர் கட்சிங்க இந்த காலம் அதிருப்தியில் இருக்க ஒட்டு ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும் எந்த கட்சிக்கு போகலாம் வெளியே போக ஏது அப்படிங்கறது வந்து பின்ன மறுபடியும் தெரிப்போம் இப்போதைக்கு வந்து நாங்கள் பொறுப்பாளர்கள் மட்டும் முன்னின்று வெளியேறோம் கட்சியை விட்டு வெளியேறேன்னு தெரிவிச்சிடலான்றதுக்காக இன்னைக்கு பிரச்சனை ஒட்டுமொத்த வடக்கு மாவட்ட பொறுப்பாளர் பகுதி ஒன்றியம் அந்த மாதிரி பொறுப்பாளர்கள் மொத்தமாக வெளியேறாங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்கணும் பொறுப்பாளர்கள் அது போக நிறைய கணக்கான பேர் இருக்காங்க இல்லையா இருபது பொறுப்பாளர்கள் இருக்கும் தொடர்ச்சியா இப்போ அந்த மேல தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம் ஆனா முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால வந்து நமக்கு இங்க பொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது மக்கள் வந்து நம்மள அந்நியமாவே பாக்குறாங்க கடந்த பத்தாண்டு நாங்க களத்துல நிக்கிறோம் நம்மள வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு அந்நியமாவே பாக்குறாங்க நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வரது இல்லைங்க இதே இதே பகுதியை சார்ந்தவர்கள் நம்ம நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க இப்ப நாங்க திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள் நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க இது ஒரு மாற்று கட்சின்னு நம்பிதான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சியும் நம்ம நாங்களாம் களத்துக்கு வந்தோங்க நம்ம அந்த மாதிரி மாற்றம் இல்லங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல் வருது இப்போ எந்த கட்சி இது வரைக்கும் முடிவுன்னு இல்லைங்க நம்ம தமிழ் தேசத்துல இருந்துட்டு வேற எங்க அது மாதிரி சரியான இது அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம இனிமேல் தான் முடிவு எடுக்கணுங்க நம்ம வெளியேறது மட்டும் முடிவு எடுத்திருக்கோம் இன்னும் பேசி எல்லாரும் பேசுவாரு முடிவு எடுக்கணும் இத சிறப்பாக விட வலுவான தலைமை இருக்கிறதா போக முடியும் நம்ம இங்க வந்து கருத்து இப்ப வந்து அண்ணன் தொடர்ச்சி இப்ப கொங்கு பகுதியில் எப்படின்னா பாத்தீங்கன்னா இப்ப அருந்தைய சமூகத்தை பத்தியான பேச்சுக்கள் பேசினாரு இல்லைங்களா அது அது பெரும் பாதிப்பு நமக்கு ஏற்படுது நம்ம உறவுகளே அமைதியாக இருக்கு நிறைய பேர் களத்துல இருக்கிறாங்க அவங்க கூட நம்ம வந்து உறவாதான் இருக்கிறோம் அருந்தயர் சமூகம் பாத்தீங்கன்னா நான் அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கும் பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு அவர்களை வந்து நம்ம வந்தேகளை அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம குடுக்குறீங்க இங்க களத்துல நிக்கிற எங்களுக்கு அது பிரச்சனையா இருக்கு

வெற்றி பெறுவாரு அதிகாரத்துக்கு சிஎம் ஆவார் அந்த மாதிரி சொல்லிதான் இப்ப களத்துக்கு வரோம் நம்ம அது மாதிரி அத நோக்கியான பயணம் இல்லைங்க இப்பயம் இல்லைங்கிறது தான் இந்த மாதிரி நாங்க வெளியேற வேண்டிய சூழல் வருது அதான் அவர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களா இருக்குங்க இப்ப அவர் வச்ச கொள்கைகளுக்கு கொள்கையில பாத்துதான் நம்ம வரங்க இப்ப திராவிட கட்சியில இப்ப எங்க குடும்பத்தை சார்ந்தவங்களே பாத்தீங்கன்னா அதிமுக திமுகல இருக்கிறாங்க நம்ம அதை தாண்டி இங்க இவர் பின்னாடி வரோம்னா இவரோட தான் வரணும் அந்த கொள்கைக்கும் இவர் இப்ப நடைமுறைக்கும் மாற்றம் தான் அப்ப வெளியேற வேண்டிய சூழ்நிலை இல்ல நிறைய கடந்த ஒரு ஆண்டுகளாம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு நான் கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கேன் தலைமையில சொல்லிட்டு இருக்கோம் இப்ப முதல்ல வந்து இப்ப நல்ல அடுத்த கிட்ட தலைமையில் சரியா இருந்தாங்களா கருத்துக்கள் எடுத்து சொல்லும் போது இப்ப ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும் இல்ல கல்யாண சுந்தரம் ஆகட்டும் அவங்களே இருந்தாங்க ஒரு பிரச்சனைய சொன்னோம்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமையில் அந்த பிரச்சனை சரி செய்வாங்க இப்ப அடுத்த கிட்ட தலைமையில் எங்க யாருமே இல்லைங்க இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் அந்த ஜெகதீசன் அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இப்ப யாருமே இல்லைங்க எல்லாமே அமைதியாயிட்டாங்க யாரை கேட்டாலும் பொறுமையாங்க பொறுமையாருங்க கடந்து போங்க இதுதான் பதிலா இருக்கு அப்ப நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலா இருக்குங்க இப்ப எனக்கோ என்னை சார்ந்தவர்களோ எனக்கு என்னை அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனைனா கூட யார நம்ம தொடர்பு அண்ணன் சீமானை தோத்து வேற யாருமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க அப்படி இல்லைங்க அந்த மாதிரில இல்ல அவரை தவிர்த்து அடுத்த கிட்ட தலைமையில் எல்லாமே அவருக்கு சொல்ல முடியாது அவர் நெருக்கடிகளுக்கு நம்ம அவர் அவரை வரைக்கும் தனிப்பட்ட முறையில எந்த இதுவும் கிடையாதுங்க அவர் கொள்கை முன்னுக்கு பின் முரண்டிருக்காக சரி நம்ம வெளியேறுவோம் நம்ம வந்து மக்கள் சேவைக்காக தான் வரோம் நம்ம அதை செய்ய முடியாத சூழல் வருது இப்ப நம்ம வாய்ப்பே இல்லை என்ற சூழல் வரும்போது அதற்கான அதை நோக்கி நம்ம நகர வேண்டும் நாங்க தொடர்ச்சியா மக்களுக்கு அனைத்து விதமான சேவைகளுக்கு பட்டாமறதுல இருந்து அனைத்துமே இப்போ அதாவது மக்களுக்கும் அரசு நிர்வாகத்தோட தொடர்பாக தான் நாங்க இருக்கிறோம் என்ன தேவைகளும் செஞ்சு கொடுத்துட்டே தான் இருக்கு நம்ம எல்லா எல்லா இல்ல அப்படியே அப்ப அது அப்படி இல்லைங்க நான் இன்னும் எதுவுமே முடிவெடுக்கல இப்ப எந்த முடிவெடுக்கல எல்லா தேர்தலும் தனித்து நிற்கிறதுங்க அது அது எப்போவுமே தனித்து நிற்கிறதாங்க அதுல எது மாற்றம் இல்ல இல்ல அதுதான் இப்ப சமூக சவா இப்போ தென் மாவட்டங்களில் பாத்தீங்கன்னா இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகம் இடையிலேயே வந்து பிழைவேற்படுத்தும் வகையில பேசுறார் ஒரு சமூக உயர்த்தி பேசுற ஒரு சமூகம் தாழ்த்தி பேச அந்த மாதிரி சூழலை வந்து உருவாக்குறாரு அது நம்ம ஒரு நண்பர்களா இருப்பாங்க அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் நம்ம நம்ம அது கொங்கு பகுதியில இல்லைங்களா அந்த பிற்படுத்த இவங்களை அறந்ததை சமூகத்தை பத்தி பேசிய வந்தேரிகள் அப்படின்னு இல்லைங்களா அவங்களோட பங்களிப்பு சமூகத்து பெரும் பங்களிப்பு இருக்கு நமக்கு அவங்கள வந்து அப்படி நம்ம புறக்கணிச்சிட முடியாது இல்ல இப்பதான் வேட்பாளர் தேர்வு நடந்துட்டு இருக்கு அது ஒரு பிரச்சனை இழந்தது ஒண்ணு இல்லைங்க வந்து பல மாவட்டங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க அதேதான் இல்ல வடக்கு மாவட்டம் இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்றேன்னா நிறைய இடங்கள்ல பல இடங்கள்ல பல பொறுப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க அதையே ரிப்பீட் ரிப்பீட்டா பண்ண வேண்டிய அவசியம் இல்ல இழப்புல இழப்புன்னு நான் எதுவுமே சொல்லலீங்க நான் எங்களுக்கு வெளியேற வரேன் சொல்ல கொள்கை முறையில தான் வெளியேறும் மற்றபடி இழப்புன்னு எதுவும் கிடையாது நான் விரும்பிதான் வந்தேன் நானே இப்போ நான் அவர் சொன்னதுக்கும் அந்த வரையறைகளுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கைகள் இல்லை மாற்றம் இல்ல வெற்றியை நோக்கியான பயனம் இல்லைன்றதுக்காக நம்ம அதிலேருந்து வெளியேறோம் இல்ல அப்படி இல்லை எதுவும் அப்படி இல்லைங்க நாங்கள் இனிதான் முடிவெடுக்கணும் இல்ல அப்படி இல்லை இது எதுவுமே முடிவு எடுக்கலீங்க எந்த முடிவு எடுக்கலீங்க இல்லை இப்போ இதுவரைக்கும் எதுவும் முடிவு எடுக்கலீங்க ஆஹ் எங்கள் கொள்கையில் சார்ந்து தான் பயணிக்கிற மாதிரி இருக்கும் ஆமாம்

இப்ப நாங்க அது முடிவு நான் இங்க அதிருப்தியில வெளியேறோம் அவ்வளவுதான் உறுதியாக வந்து விஜய் பின்னாட போற வாய்ப்புகள் இல்ல அந்த மாதிரி இல்ல கொள்கை தான் நாங்க வெளியே நாங்க எதிர்பார்த்து வந்தோம் அவர் அண்ணனோட பேச்சுக்கள் கருத்தையில் ஈர்க்கப்பட்டு வந்தோம் அவர் ஒரு நடிகரால அவரை பார்த்து வரலங்க அவரோட கொள்கையில ஈர்த்துதான் நம்ம வெளியே வந்தோம் அதுபடி நகர்ப்புற இளைஞர்காக பாக்குறோம் நம்ம வெற்றிக்கான வழிகளையும் போறதில்லை இல்ல வேட்பாளர் திறன் நிறைய அடுத்தடுத்த மாநிலம் முறாமே ஒரே மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்க உங்களுக்கே தெரியும் தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குன்றது அது தலைமையில சொல்றதுக்கு அடுத்த கட்ட தலைமைகள் இல்லை எடுத்து அவருக்கே அவரு பதில் எல்லாமே சொல்றாரு நம்ம அழைச்சா பேசுறாரு ஆனா அவரிடமே அது திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியல அதுக்கான தீர்வும் கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளாக நான் இதை சொல்லிட்டே இருக்கேன் பதிவு பண்ணிட்டே இருக்கேன் நம்ம ஓடுறது வேலையில நம்ம அரசியல் கட்சியை நகர மட்டும் வேலையில வெற்றியை நோக்கி நகரணுன்றது நம்ம நம்மளோட எண்ணமா இருக்கு இப்ப அது அதற்கான வாய்ப்புகளே இல்லைங்கும் போது நம்ம வெளியேற வேண்டிய இல்ல அண்ணன் அவர் தனிச்சு நிக்கிறதுதான் பெருமையா இருக்கு ஆனா சில அதனால கொள்கை முறையில தான் சொன்னாங்க அண்ணன் அதற்கான வேட்பாளர் தேர்வு நான் எடுக்கிறதா முடிவு நீங்க இருந்தா இறங்க இல்லாட்டி போங்கன்றாரு அவ்வளவுதான் விஷயம் வேற ஒண்ணும் இல்ல சிம்பிள் தான் அது அதே போலதான் சிற்பிருக்குள்ள வெளியேறோம் அவ்வளவு ஹிட்லர் மாதிரி இல்ல அன்பா தான் நடந்துக்கிறேன் ஹிட்லருக்கும் அண்ணனுக்கு வித்தியாசம் அது அது அவ்வளவு பெரிய இல்ல இல்ல ஒரு சில முடிவுகள் தான் நம்ம சொல்றோம் அதை என்ன சொல்லு வெற்றியை வெற்றியை நோக்கிய நிறவில் இல்ல எனக்கு அந்த மாதிரி ரொம்ப மரியாதை நடந்துக்கிறாங்க அதுல இல்ல அண்ணனை பத்தியோ கட்சியை பத்தியோ இல்ல அடுத்த கட்டு தலைமையில் சரியா வலுவா வலுவாமையில வேட்பாளர் தேர்வுகள் தொழிற்பிருக்கு நம்ம மக்கள் வந்து வரமாட்டேங்கிறாங்க நான் நான் என்னோட இதுல சொல்றேன் நானு நான் இப்ப திமுக அதிமுக குடும்பம் அதுல இருந்து பின்னணில இருந்து வந்தவன் நான் அரசியல எனக்கு சின்ன வயசுல எட்டு வயசுல இருந்து இருக்கிறோமா ஆஹ் யாருமே நம்ம உறவினர்களே வர மாட்டேங்கிறாங்க கட்சி அதனால நம்ம வெளியேற வேண்டிய சூழல்

இப்ப கச்சியில பிரச்சனையா இருக்கலாம் நான் நாங்களும் கச்சிய விட்டு தான் வெளிய இறறதா சொல்லிருக்கோம் இப்போ அவர் மேல குற்றச்சாட்டு குற்றச்சாட்ட இப்ப குற்றச்சாட்டுகள் எது வைக்கலையே கடைசிக்கு நாங்க வாக்காளர் கூட இருக்கலாம் நம்ம வெளிய இறறோம் அவ்வளவுதான் நம்ம. பொறுப்புல இருந்தே தான் விலகறோம் நம்ம. பொறுப்பாளர்கள் இல்ல நம்ம நம்ம நமக்கு அடுத்த கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர்ல இருந்து விலகுறோம். இல்ல பொருப்பு ஒட்டுமொத்த பொறுப்பாளர் வடக்கு மாவட்ட பொருட்களை விளக்குறாங்க சரி தெரியு தெரியுங்க எனக்கு எனக்கு மேல இருக்க எல்லாத்துக்குமே தெரியும் நான் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கேன் ஒரு ஆண்டுகளா இத இங்க இருக்க பிரச்சனைகளை எல்லாம் சொல்லிட்டு கடத்திருக்கேன் என்ன தீர்வு இல்லைன்றத அப்புறம் இறுதியா முடிவெடுக்கிறேன் அதுதான் அமைதியா இருங்க கடந்து போங்க அதான் பதில் வேற எல்லாருமே சொல்ற அதே தான் அதான் சொன்னீங்க நம்ம சிறந்த ஆளுமைகள் எல்லாம் இப்ப இல்ல நம்ம பழைய ஒரு கல்யாணம் சொன்ன முடியாது ராஜீவ் காந்தி போலயே அந்த மாதிரி ஆட்கள் இங்க இல்ல இப்ப அண்ணன் ஜெகதீஷ் பாண்டி இருந்தார் ராவணன் அவங்கள இப்ப இல்ல சரியான வழி நடத்தக்கூடிய ஆட்கள் இல்ல அடுத்த கட்ட தலைமை இல்ல சும்மா அப்படியே அதனால நம்ம அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியாரு நீங்க வெளியே போறது வந்து தீர்மானம் தெரிய தெரியாதுங்க தெரியாது இல்ல அவர்கிட்ட சொன்னது இல்லைங்க தெரியும் பொறுப்பாளர்கள் எதிர்காருந்த அவங்க கீழே வேலை செய்யறோம் நம்ம சொல்றத கேட்கணும் தளமாடுறோம் அப்படிங்கும் போது அவங்களுடைய பிரச்சனையை நேராசியமானது கூப்பிட்டு சொல்ல முடியாது எனக்கு மேல உள்ளவங்கள்ட்ட நம்ம சொல்லும் போது நான் காலத்துல நிக்கிறேன் அப்ப எனக்குதான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு அப்ப நம்ம சொல்லும் போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை அண்ணனா குறை சொல்லலாங்க அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது இதுதான் இங்க உண்மைகள் அவருக்கா அந்த கொள்கைகள் வந்து முன் முன்னுலாம் இருந்தாலும் நாங்க களமாடும் போது பெண்களுக்கு என்னதான் சம உரிமை கிடைச்சாலும் பெண்கள் அங்க வேலை செய்யறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் இல்லையா இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யார் தளமாக அவங்களுக்கு ஃபீல் கொடுக்கணும் அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க இன்னும் நின்றாதிருப்பாங்களா அதெல்லாமே ஆஹ் பார்க்கணும் அப் நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போது தான் இந்த அந்த இடத்துல அமைதியாக இருக்கும்ல ஒரு தொழிலை எப்படில இருந்து ஒரு சமீப காலமா அப்படின்னு நாங்கள் எதுவும் இது பண்ணலை நீங்கள் எங்களுக்கு எங் எங்களுக்கு வந்து என்னன்னா

இல்ல எங்க தலைமை பொறுப்பாக இருந்தோம் கூட்டங்கள் கலந்தாய்வுல கடிதம் தகவல் தெரிவிச்சிருக்கு அது அது பிரச்சனை இல்லை என்னன்னா இப்ப நான் நான் இல்லைங்களா நம்ம இங்க உள்ளூர் நம்ம நண்பர்களா இருப்பாங்க உறவினர்கள் இருப்பாங்க எல்லா மாற்றுக் கட்சியில திமுக அதிமுக இருப்பாங்க அவர்களோட பழகுறது பேசுறது ஒன்னா பயணிக்க ஒரு கோயிலுக்கு போனா தான் போவோம் திமுக அவங்க ஒற்றை பொறுப்புல இருப்பாங்க பகுதி பொறுப்பாளர்களா இருப்பாங்க அவர்களை வச்சு நம்மள கருத்து வேறுபாடு உருவாக்குறது இவங்களோட கூட்டணி இருக்காங்களா இப்ப கூட கேட்டீங்களே திமுக இணைநா அப்படின்றது நண்பர்களா தான் நம்ம பயணி பண்ணுவாங்க கட்சி கடந்து இருப்போம் அவர் மட்டும் திமுகலையும் பேசுறாரு அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டு தான் இருக்காரு அதே தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கவோ அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு அது மாதிரியான விமர்சனங்களை வந்து பெருசா இங்க கட்டி தான் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா அதிருப்தியில தான் இருக்காங்க உங்களுக்கே தமிழகம் பூராமே தெரியும் தொடர்ச்சி தான் இருக்கு அதை தீர்க்கறதுக்கான எந்த கருத்துக்கு எதுவுமே இல்ல அதுதான் என்ன பிரச்சனை கூட காது கொடுத்து கேட்கறது அதுக்கு கொங்கு நம்ம அத பொறுத்த வரைக்குமே இங்கே மாற்ற மொழி அதிகமா இருக்கு கேரளா மலையாளமாகட்டும் தெலுங்கு கன்னட பேசக்கூடிய எல்லாரும் இப்போ நமக்கு நண்பர்னா எல்லாருமே இப்போ ரொம்ப நெருங்கிய நண்பர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளியா இருப்பாங்க தெலுங்கு கன்னட அப்படி தான் இருப்பாங்க நமக்கு டைம் இருப்போம் அது நம்ம கொள்கை ரீதியாக நம்ம பயணிக்கிறோம் வாக்கு செலுத்தும் போது நமக்கு செலுத்துறது இல்லைங்க அவங்க நம்ம கூடவே இருப்பாங்க நம்மளை வந்து ஏற்றுக்கிறது இல்லைங்க நாம் தமிழர் முற்றிலும் ஏத்துக்கிறது இல்லை விலகருக்குமே உண்மையான காரணமே அதுதான் நம்ம நம்ம மண்டலத்தை வந்து அவங்க நம்மளை விரும்புறது இல்லை தவிர்க்கிறாங்க மொழி ரீதியாக நிற்கிறங்கட்டி தவிர்க்கிறாங்க மொழியை முன்னெடுத்து வலிமையா அது இங்கே அரசியல் நமக்கு அது வந்து கிட்டத்தட்ட இது பதினஞ்சு ஆண்டுகள்ல இங்கே எடுப்படலாம்

வேலையை விட்டுட்டு பதினேரம் வரோம் நம்ம மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு செய்யக்கூடிய சூழலே உருவாகாத மாதிரி போயிட்டு இருக்கும் போது இல்ல அது பேச நிறைய பேர் இருக்காங்க நாங்க வந்து குறைவான நாட்கள் தான் வந்திருக்கிறோம் கருத்து முறையில நிறைய இருக்காங்க அவங்களோட பேச முடியும் இல்ல நீங்க சொன்னீங்க விஜய் விஜய் கேட்டதுக்காக சொன்ன விஜய் வந்து அண்ணனுக்கு இணையான தலைவர் கிடையாது நம்ம அது அது மாதிரி கிடையாது அவரு அது கல்யாணம் இல்ல அவர்கள் இருக்கும்போது இரவு இரவு பன்னெண்டு மணிக்கு அடிச்சாலும் எடுப்பாங்க என்னன்னு வருவாங்க பிரச்சனைகளுக்கு அப்பவே நம்ம மேல தவறு இருந்தா தவறுங்க மாத்திக்கிம்பாங்க வேற யாரும் தவறு இருந்தா அதை பேசி சரி பண்ணுவாங்க அந்த சூழலுக்கு இப்ப ஆட்கள் இல்லை அதுதான் பிரச்சனை உண்மையான காரணமே அதுதான் நடக்குது

இங்க இருந்துட்டு வேற இதுக்கு இணையா வேற இங்க போக முடியாம அப்படியே அமைதியா இருக்க கடந்து அவங்க தனிச்சுதான் இயக்கமா இயங்கிறாங்க இயக்கமா இயங்குறாங்க உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க நினைக்கிறாங்க அத இப்ப எது முடிவெடுக்கலையா அதான் வாய்ப்பு நிறைய பேசிட்டு இருக்கேன் இங்க கோவை மாடல் நிறைய பேர் பேச எல்லா மாவட்ட தமிழகம் புறாமே இதே நிலமில அதிருப்தி தான் சரி செய்யப்படாமே போயிட்டு இருக்கிறதா பிரச்சனையா இருக்கு நான் தலைமை எனக்கு மேல இருக்கேன் தலைமை மண்டல பொறுப்பாளர் தெரிவிச்சிட்டேன் ஒரு மாத காலம் முன்னாடி தெரிவிச்சிருக்கேன் யாரு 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 இது ஒரு ஆண்டு காலம் போயிட்டு இருக்கீங்க அது அண்ணன் வரைக்கும் தெரிவித்து தொடர்ச்சி என்னோட பிரச்சனைகளை சொல்லிட்டேதான் இருக்கலாம் வெளியாரு கட்சியில ஒரு அதிருப்தி இருக்குதான் வெளியேறோம் இப்போதைக்கு இந்த கொள்கையில பயணிச்சுட்டு எங்க பயணிக்க முடியாத சூழல் இருக்கு அதனால எங்க வெளியேற முடியாம அமைதியா இருக்கு பயணிக்க முடியாது நம்ம அந்த தெளிவா எதிர்பார்த்து தான் வெளியே வெளியேற முடியாம கடந்து போக கடிதம் மூலமா நிறைய நிறைய முறை சொல்லிருக்கீங்க தகவல்கள் எப்படி எனக்கு சொல்லுங்க இல்ல அது அந்த கொள்கையில இருந்து தவறுறாரு முன்னுக்கு பின் முறை இப்ப ஜாதி இல்லைன்றத ஜாதிகள்ல இல்ல எதுவுமே இல்ல ஜாதி பார்த்தா தீட்டு அண்ணா சொன்னாரு இப்பவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறாரு திராவிட அரசியல விட மோசமான அரசியல் தான் அது ஒரு சமூகத்தை உயர்த்தி பேச ஒரு சமூக தென் மாவட்டங்கள் தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க அதெல்லாம் வேண்டாம் தான் நம்ம வெளியேறணும் அது எல்லா கட்சியில நிதி அதெல்லாம் எல்லாம் விருப்பப்பட்டு தானே கொடுக்குறோங்க நம்ம கொடுக்குறாங்க விருப்பப்பட்டு தான் பொறுப்பாளர் மட்டும் நல வேற வெளியேறும் போது மாவட்ட செயலர் வணிகர் பாசன் சென்னை மாவட்ட செயலர் வணிகர் பாசன்

அது மாதிரி கூட்டணி கூட்டணி எப்பவும் கொள்கையில தான் இருக்காரு இருப்போம் ஆனா ஒரு நிலைப்பாடு இருக்கு அதான் ஒரு அப்பவே சொன்னாங்க